தமிழ் திரையுலகில் தற்போது ஒரு புதிய சர்ச்சை வெடித்துள்ளது. இயக்குனர் ராஜேந்திரன் பராசக்தி திரைப்படத்தின் வெளியீட்டை தடை செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். அவர் இந்த படம் தனது செம்மொழி என்ற கதையை தழுவி எடுக்கப்பட்டதாக கூறுகிறார். இது தமிழ் சினிமா மற்றும் சட்ட செய்திகளில் ஆர்வமுள்ளவர்களை கவர்ந்துள்ளது. இயக்குனர் ராஜேந்திரன் பராசக்தி திரைப்படம் தனது செம்மொழி கதையை முற்றிலும் தழுவி எடுக்கப்பட்டதாக கூறி படத்தின் வெளியீட்டை தடை செய்ய இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கு தமிழ் சினிமாவில் காப்புரிமை சம்பந்தமான முக்கிய விவாதத்தை தூண்டியுள்ளது. ராஜேந்திரன் தனது செம்மொழி கதையை 2010ஆம் ஆண்டு தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கத்தில் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்துள்ளார். இந்த பதிவு அவரது உரிமையை உறுதிப்படுத்தும் முக்கிய ஆவணமாக அமைந்துள்ளது. இந்த செம்மொழி கதை தயாரிப்பாளர் சேலம் தனசேகரன் மூலம் நடிகர் சூர்யாவுக்கு அனுப்பப்பட்டது. பின்னர் சூர்யா அதை இயக்குனர் சுதா கொங்கராவிடம் கொடுத்ததாக ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த சங்கிலி தொடர்பு அவரது குற்றச்சாட்டுக்கு வலுவான அடிப்படையை அளிக்கிறது. ராஜேந்திரனின் செம்மொழி கதை இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக கொண்டது. மேலும் மறைந்த முதல்வர் கருணாநிதி இந்த கதையை பாராட்டியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது கதையின் சமூக முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கத்தை அழைத்து இந்த குற்றச்சாட்டை விரிவாக விசாரிக்க உத்தரவிட்டுள்ளார். இது வழக்கின் முக்கிய முன்னேற்றமாகும். சங்கம் ஜனவரி 2, 2026 அன்று தனது விரிவான அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் தெளிவாக உத்தரவிட்டுள்ளது. இந்த அறிக்கை வழக்கின் திசையை மாற்றும் விஷயமாக அமையலாம். ராஜேந்திரன் படத்தின் வெளியீட்டை உடனடியாக தடை செய்ய கோரி மனு தாக்கல் செய்திருந்தாலும் நீதிமன்றம் தற்போதைக்கு எந்த உடனடி தடையும் விதிக்கவில்லை. விசாரணை முடிவுகளுக்குப் பிறகு முடிவெடுக்கப்படும். தனது கதையை முறைகேடாக பயன்படுத்தியதால் தனக்கு கடுமையான மன உளைச்சல் ஏற்பட்டுள்ளது மற்றும் பெரும் பொருளாதார இழப்பு ஏற்படும் என்று ராஜேந்திரன் தனது வாதங்களில் வலியுறுத்துகிறார். இது அவரது தனிப்பட்ட இழப்புகளை விளக்குகிறது. ராஜேந்திரன் ஏற்கனவே தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர்கள் சங்கத்தில் இந்த புகாரை அளித்திருந்தாலும் அங்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது சங்கத்தின் செயல்பாட்டில் குறைபாடுகளை சுட்டிக்காட்டுகிறது. பராசக்தி திரைப்படத்தில் முக்கிய வேடங்களில் சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா மற்றும் ஸ்ரீலீலா ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த நட்சத்திர புரட்சி படத்தை மிகவும் எதிர்பார்க்கப்பட்டதாக ஆக்கியுள்ளது. இப்படத்தை சுதா கொங்கரா இயக்கியுள்ளார். மேலும் இது ஜனவரி 10, 2026 அன்று பொங்கல் பண்டிகைக்கு ஏற்ப வெளியாகவுள்ளது.
பொங்கல் ரிலீஸ் என்பது தமிழ் சினிமாவில் பெரிய வெற்றிக்கான வாய்ப்பாகும். இப்படத்தின் தலைப்பு 1952ஆம் ஆண்டு வெளிவந்த புகழ்பெற்ற தமிழ் திரைப்படத்தின் பெயரிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த வரலாற்றுச் சார்பு படத்திற்கு கூடுதல் முக்கியத்துவத்தை அளிக்கிறது. இந்த படம் சமூக நீதி, மொழி பெருமை போன்ற முக்கிய கருப்பொருள்களை கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தமிழ் மக்களின் உணர்வுகளை தொடும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் இறுதி விளைவு பராசக்தி படத்தின் திட்டமிட்ட வெளியீட்டில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்று நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றனர். வெளியீடு தாமதமாகலாம் அல்லது மாற்றங்கள் வரலாம். எழுத்தாளர் சங்கம் சமர்ப்பிக்கும் விரிவான அறிக்கையின் அடிப்படையில் மட்டுமே நீதிமன்றம் தனது இறுதி முடிவை அறிவிக்கும் என்று தெளிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வழக்கின் நியாயமான முடிவுக்கு வழிவகுக்கும். இந்த வழக்கு சினிமா துறையில் காப்புரிமை மற்றும் அறிவுசார் சொத்துரிமை மீறல் குறித்த விவாதங்களை மீண்டும் ஒருமுறை எழுப்பியுள்ளது. திரைப்படத்துறையில் இது ஒரு முக்கிய சவால். ஒவ்வொரு காலகட்டத்திலும் திரைத்துறையில் அறிவுசார் சொத்துரிமைக்கு முக்கியத்துவம் அளிப்பது அவசியம் என்பதை இது நினைவூட்டுகிறது. எழுத்தாளர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இது போன்ற வழக்குகள் திரைப்படங்களின் வெளியீட்டில் எவ்வாறு கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இந்த நிகழ்வு தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. பல படங்கள் தாமதமடைகின்றன. இந்த வழக்கு தமிழ் சினிமா துறையிலும் சட்ட உலகிலும் ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது எதிர்கால வழக்குகளுக்கு முன்மாதிரியாகும்.